இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் ட்ரை பண்ண போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, பைனாப்பிளை வச்சு பைனாப்பிள் கேசரி தான் வந்து இன்றைக்கி செஞ்சுருக்கோம். ஃபஸ்ட் டைம் எங்கள் வீடியோலாம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், பைனாப்பிளை நாங்கள் இதுக்கு முன்னாடிலாம் வாங்குறதா இருந்தால் கடையிலேயே கட் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணியே வாங்கிட்டு வந்துடுவோமா. சரி, இன்றைக்கி தான் நம்ம வந்து ரெசிபி செய்ய போகிறோமே, நாமளே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்டு இருந்தோம். அது மேலே இருக்கிற தோல்லாம் சீவறதுக்கு தான் ஹார்டாக இருந்துச்சு. ஆனால் பழம்லாம் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கேசரியுமே வந்து டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லா வந்துருந்தது. நாங்களுமே ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணியிருந்தோம். பாருங்கள், இதை ஃபஸ்ட்டு நீட்டு நீட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். எல்லா பழத்தையும் இது மாதிரி நீட்டு நீட்டமாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிகிட்டு இருந்தோம். கட் பண்ணுறப்பயே நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், நல்லா வாய்க்குள்ளே தான் போய்க்கிட்டே இருந்துச்சா. மீதி இருக்கிறத வச்சு தான் நாங்கள் வந்து கேசரி செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம். எல்லா பழத்தையும் இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பாத்திரத்துக்கு மாற்றினதுக்கப்புறமா முந்திரி, திராட்சை, ரவை இதெல்லாமே நெய்யில் வறுத்தெடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கடாய் எடுத்துக்கோங்க, அதில் நெய் ஊற்றிக்கலாம். முந்திரி திராட்சை நல்லா வந்து கலர் சேஞ்சஸ் ஆகிற வரையும் நல்லா வறுத்தெடுத்துக்க போகிறோம். வறுத்தெடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். அதே கடாயில் இன்னும் கொஞ்சமாக நெய்யை ஆட் பண்ணிவிட்டு ரவையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரவையை இது மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்சஸ் ஆனதுக்கப்புறமா வாசனையும் வரும். அந்த டைமில் நம்ம வந்து ஸ்டவ்வை ஸ்டாப் பண்ணிட்டு இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இன்னொரு கடாயில் தண்ணி ஊற்றிட்டு ஃபுட் கலர் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நாங்கள் வறுத்து வச்சுருந்த ரவையை வந்து ஆட் பண்ணிட்டோம். அடுத்து பைனாப்பிள் ஆட் பண்ணிக்கிறோம். பைனாப்பிள் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறிட்டே இருக்கணும். இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி, திராட்சை, ஏலக்காய்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. ஏலக்காய் தூள் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. எங்ககிட்ட வந்து ஏலக்காய் இருந்ததுனால நல்லா தட்டி ஆட் பண்ணிக்கிட்டோம். எல்லாத்தையுமே போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான பைனாப்பிள் கேசரி நம்மளுக்கு ரெடி ஆயிரும். நாங்களுமே இது ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணியிருந்தோம். ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு, எல்லாத்துக்குமே பிடிச்சி போயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபி வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.